அது ஃபஸ்ட்டு மார்க்குக்கான. Hey guys, welcome back to my channel. இது நம்ம Kiruthy vlog. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ. இன்னும் அடிக்கடி வந்து லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு வந்து கொஞ்சம் தோணுது. ஏன்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கிறதுனால அடிக்கடி நம்ம லாங் வீடியோ அப்படி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு தோணுது. ஸோ அதுதான் இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ. என்னென்னா இன்றைக்கி ஒரு சண்டே. ஓகே, சண்டே எல்லாருக்கும் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். சண்டே வந்து எனக்கு ரொம்ப போராக போயிட்டுருக்கு. என்ன சொல்கிறது, சண்டே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. நம்ம வேலையை நம்மளாலேயே பார்க்க முடியாது, டைம் கிடைக்காத அளவுக்கு அந்த மாதிரி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. உங்கள் எல்லாருக்கும் எப்படி போகுது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாரும் மேக்ஸிமம் என்கிட்ட என்ன கேட்குறதுன்னா, யூடியூப்லேருந்து பணம் வருதா, யூடியூப்லேருந்து அமௌண்ட் வருதா, யூடியூப்லேருந்து எவ்வளோ வருது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு யூடியூப்லேருந்து அமௌண்ட் வரத்துக்கு ஒரு 3 க்ரிட்டேரியாஸ் இருக்குது, ஒரு 3 கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணாதான் நம்மளுக்கு யூடியூப்லேருந்து ஃபஸ்ட்டு அமௌண்ட்டே வரும். இப்போ வந்து தெருவுக்கு தெருவு சேனல் எல்லாருமே மேக்ஸிமம் நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் வந்து அமௌண்ட் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஸோ அதுக்குன்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அதை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணாதான் நமக்கு வந்து அமௌண்ட் வரும். இப்போ வந்து ஸ்கூல்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து எல்லாரும் ஃபஸ்ட் ரேங்க் வராங்க. கொஷின் மார்க், அதாவது கொஷின் பேப்பர் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ எல்லாரும் ஃபஸ்ட் மார்க், அந்த ஃபஸ்ட்டு மார்க்குக்கான மதிப்பு என்ன, அதுக்கு ஒரு வேல்யூவே இல்லாமல் போயிடும் எல்லாரும் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தால். அதே மாதிரி தான் யூடியூப் சேனலும். எல்லாருமே வந்து யூடியூபர்ஸ் அப்படின்னு ஆனால் அதுக்கு ஒரு வேல்யூவே இல்லாமல் போயிடும். சேனல் ஆரம்பிக்கிறவங்களாம் யூடியூபர் ஆனால் அதுக்கு ஒரு வேல்யூவே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால தான் வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, உங்களோட சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்றே அதுதான், 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கணும். நமக்கு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கா? இல்லை, நமக்கு 800 தான் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, 4000 வாட்ச் ஹவர்ஸ் போயிருக்கணும். உங்களோட சேனலை வந்து 4000 மணி நேரம் வந்து மக்கள் வந்து பார்த்துருக்கணும். அடுத்து என்னென்னா, நம்மளோட சேனல் வந்து 4000 மணி நேரம் பார்த்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதுவும் 365 டேஸ்க்குள்ளே, ஒரு வருஷத்துக்குள்ளே போயிருக்கணும். அப்படி அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே போகலைன்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து வரும். ஃபஸ்ட்லேருந்து இன்னொரு ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த 365 டேஸ்க்குள்ளே வந்து என்னென்னா 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து வந்திருக்கணும். நமக்கு இன்னும் 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வரல. ஏன்னா நம்ம போடுறதே அதிகமாக வந்து ஷார்ட்ஸ் தான், அதுவும் வந்து மேக்ஸிமம் வியூஸ் போக மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து நமக்கு இன்னும் வரல. அண்ட் then next வந்து என்னென்னா, இப்போ வந்து ஷார்ட்ஸ் போடுறோம்ல, அந்த ஷார்ட்ஸ் வந்து 10 மில்லியன் வியூஸ் போயிருக்கணும். அந்த 10 மில்லியன் வியூஸ் போனால் தான் அந்த கேட்டகரி வந்து க்ளோஸ் ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்மளோடது இன்னும் போகலை. என்னோட சேனலில் வந்து 10 மில்லியன் வியூஸ் வந்து போகலை. அதாவது மொத்த ஃபுல் டோட்டல் வீடியோவே வந்து 10 மில்லியன் வியூஸ் வந்து ரீச் ஆகிருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த கண்டிஷனும் முடியும். இப்படி இந்த 3 கண்டிஷனும் முடிஞ்சாதான் நமக்கு சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகும். ஸோ மானிட்டேஷன் ஆனால் தான் வந்து நம்மளோட சேனலுக்கு அமௌண்ட்டே வந்து க்ரெடிட் ஆகும். அது ஃபஸ்ட்டு எப்படின்னா நம்மளோட அக்கௌண்ட் வந்து ஃபஸ்ட்டு மானிட்டேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணோன்னே ஒரு 14 டேஸோ இல்லை 1 வீக் இல்லை 10 வீக் அந்த மாதிரி, சாரி 10 டேஸ் இதுக்குள்ளே வந்து மானிட்டேஷன் நம்ம அப்ளை பண்ணி ஒரு 10 டேஸ் இதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு வந்து மானிட்டேஷன் ஆகிடுச்சா என்னென்னு கன்ஃபர்மேஷனே வரும். ஸோ இந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட் ஏறுறதுக்கு வந்து நம்ம அக்கௌண்ட் ஆட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எவ்வளோனா $100 வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து க்ரெடிட் ஆகிருக்கணும். அதாவது நம்ம ஃபுல் வீடியோஸும் வந்து பார்த்துருக்காங்கல்ல, அந்த ஃபுல் வீடியோஸும் பார்த்தா அந்த வியூஸ் இருக்குல்ல, வாட்ச் ஹவர்ஸ் இருக்குல்ல, ஸோ அதுலேருந்து நமக்கு ஒரு அமௌண்ட், அதுலேருந்து தான் நமக்கு அமௌண்ட்டே வரும். இத்தனை பீப்புள்ஸ் பார்த்துருக்காங்க, இந்த இவ்வளோ வியூஸ்லேருந்து தான் நம்மளுக்கு அமௌண்ட்டே வரும். ஸோ அந்த வியூஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணி நமக்கு வந்து ஒரு ஒரு டாலராக சேர்ந்துட்ருக்கும். அதே மாதிரி $100 சேர்ந்துருக்கும். அப்படி $100 சேர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்மளோட சேனலில் நம்ம அதுக்கப்புறம் தான் க்ரெடிட்டை நம்ம வந்து மணியே அதுலேருந்து எடுக்க முடியும். ஸோ இவ்வளோ இருக்குது. இந்த இவ்வளோ இது முடித்தாதான் நமக்கு வந்து அமௌண்ட் வரும். இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னும் எனக்கு சேனல்லேருந்து அமௌண்ட்டு வரல. ஏன்னா இதுலேருந்து எனக்கு இன்னும் ஒரு கேட்டகரி கூட நான் ஃபில் பண்ணலை. ஸோ இது எல்லாத்தையும் நான் வந்து முடித்தாதான் எனக்கு இதுலேருந்து அமௌண்ட் வரும். ஓகேவா? எல்லாரோட டவுட்டும் கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக போடலாம். மறக்காமல் சண்டே எப்படி போகுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப போராக போயிட்டுருக்கு, உங்களுக்குலாம் எப்படி போயிட்டுருக்குன்னு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். Bye bye.